ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யாரெல்லாம் தனம் தன்னோட கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்தணும்னு நினச்சிங்களோ அவங்க எல்லாம் என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு தெரிவிங்க. இன்னைக்கான எபிசோட் எந்த மாதிரி இருக்குன்னா, இன்னைக்கு நினச்ச மாதிரியே தனம் கல்யாணத்தை நிப்பாட்டுறாங்க. எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லைன்னு சொல்லிடுறாங்க. இந்த தருணத்துக்காக தான் காத்திருந்தார் கதிர். அது மட்டும் இல்லாமல் அந்த கதிருக்கு இந்த நிகழ்வை பார்த்தனையும் மகிழ்ச்சி தாங்க முடியலை. இந்த நிகழ்வை பார்த்த ருக்மணி அம்மாவுக்கு ரொம்பவே சந்தோஷம். ஏன்னா தனம் இந்த கல்யாணத்தை நிறுத்திட்டா அப்படின்னு சொல்லி இதே தருணத்தில் தனம் அம்மா அப்பா ரெண்டு பேருமே சாக்காய் நிற்பாங்க. ஏன் இந்த கல்யாணத்தை வேணாம்னு சொல்கிற, என்ன அசிங்கப்படுத்துறியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தனம் சொல்லுவா, எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை, நான் நிலாவுக்கு அம்மாவாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட முடிவை சொல்லுவா. இதை கேட்டு தனம் அம்மா அப்பா என்ன சொல்லுவாங்கன்னா, நீ ஏற்கனவே எங்களை கேட்காம முடிவு பண்ணி தான் நீ நல்லா இல்லாமல் போன, இப்போவும் அதே மாதிரி தான் பண்ணுறா, நீ நல்லாவே இருக்க மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு சாப விடுறாங்க. இந்த மாதிரி தருணத்தில் தான் எப்படியாவது ராதியா கழுத்தில் தாலி கட்ட வச்சிடணும் கதிரா அப்படின்னு சொல்லிட்டு கதிரோட அம்மா முடிவு பண்ணி தாலி கட்ட சொல்கிறாங்க. ஆனால் கதிர் என்னால் முடியாது, எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு தன்னோட முடிவை சொல்கிறாங்க. கதிர் தன்னோட அம்மா கிட்ட தன்னோட வாழ்க்கை முழுவதுமே நிலாவுக்காக தான், அதனால் நான் தனத்தை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை விரும்பாத வாசுகி, இல்லை நீ ராதியா கழுத்தில் தாலி கட்டு அப்படின்னு சொல்லிடுவாங்க. என்னால் முடியாதுன்னு சொல்லி கதிர் சொல்லவும் மண்டபத்தை விட்டு வெளியே போயிடுவாங்க வாசுகி. அடுத்தது என்ன நடக்கும்னா, நம்ம எதிர்பார்த்த சுவாரஸ்யமான நிகழ்வான கதிர் மற்றும் தனம் கல்யாணம் தாங்க. இன்னைக்கான எபிசோடில் நம்ம எதிர்பார்த்த மாதிரியே கதிர் தனம் கல்யாணம் முடிஞ்சிருச்சு. இன்னி அடுத்துதான் ட்விஸ்டே இருக்குது, அது என்னன்னு பார்ப்போமா? கதிர் தனம் கல்யாணம் முடிஞ்சதும் ருக்மணி அம்மா அது மட்டும் இல்லாமல் தனத்தோட ஃப்ரெண்ட்ஸ் இவங்களோட சேர்ந்து எங்கே போகிறாங்கன்னா கதிர் வீடான வாசுகி அம்மா இருக்கிற வீட்டுக்கு போக போகிறாங்க. அம்மா வாசுகி கதிர் தனம் இவங்க ரெண்டு பேர் கல்யாணத்தை ஏற்றுக்கொண்டு வீட்டுக்குள்ளே அனுமதிப்பாங்களா? இனி வர எபிசோடில் இந்த மாதிரி தான் நடக்க போகுது. சுவாரஸ்யமான நிகழ்வுகள்லாம் இருக்குது. சுவாரஸ்யமான நிகழ்வுகள்லாம் உங்களுக்கு தெரியணும்னா என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் கதிர் தனம் கல்யாணம் பண்ணது பிடிச்சிருந்தா என்னோட சேனலை மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரிவிங்க.